தினமும் திருவிபுலியம் இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஒன்று சவுலின் இறப்பை தாவிது அறிதல் சவுல் இறந்தபின் லேக்கியரை தோற்கடித்து திரும்புகையில் தாவிது சிக்லாகில் இரண்டு நாட்கள் தங்கினார் மூன்றாம் நாள் சவுலின் பாசறையின் நின்று கிழிந்த ஆடைகளோடும் புழுதி படிந்த தலையோடும் ஒருவன் வந்தான் அவன் தாவிதிடம் வந்ததும் தரையில் வீழ்ந்து வணங்கினான் நீ எங்கிருந்து வருகிறாய் என்று தாவிது அவனை வினவ நான் இஸ்ரேல் பாசறையின் நின்று தப்பி வந்துவிட்டேன் என்று அவன் பதில் கூறினான் என்ன நடந்தது என்னிடம் சொல் என்று தாவி கேட்க அவன் வீரர்கள் போரி நின்று ஓடிவிட்டனர் அவர்களுள் பலர் வீழ்ந்து மடிந்து விட்டனர் சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று கூறினார் சவுல் சவுலும் அவருடைய மகன் யோனத்தானும் இறந்துவிட்டனர் என்று உனக்கு எப்படி தெரியும் என்று தன்னிடம் பேசிக்கொண்டிருந்த இளைஞனிடம் தாவீது கேட்டார் அதற்கு அந்த இளைஞன் நான் தற்செயலாக கில்போவா மலையில் இருந்தேன் சவுல் தன் ஈட்டியின் மீது சாய்ந்து கொண்டிருந்தார் அப்போது தேர்களும் குதிரை வீரர்களும் அவரை நெருங்கிக் கொண்டிருந்தனர் அவர் தம் பின்னால் திரும்பிய போது என்னை பார்த்து கூப்பிட்டார் இதோ இருக்கிறேன் என்று நான் கூறினேன் யார் நீ என்று அவர் என்னை வினவ நான் ஓர் அமலேக்கியன் என்று பதிலளித்தேன் என் மீது நின்று என்னை கொல் ஏனெனில் மரண வேதனையில் நான் சிக்கியுள்ளேன் ஆனால் என் உயிர் இன்னும் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது என்று அவர் என்னிடம் கூறினார் நான் அவர் மீது நின்று அவரை கொன்றேன் ஏனெனில் விழுந்த பின்பு அவர் உயிர் பிழைக்க மாட்டார் என நான் அறிவேன் அவரது தலையில் இருந்த மகுடத்தையும் கையில் இருந்த காப்பையும் எடுத்துக்கொண்டு என் தலைவராகிய உம்மிடம் கொண்டு வந்துள்ளேன் என்று கூறினான் தாவீது தம் ஆடைகளை பற்றி கிழித்தார் அவரோடு இருந்தவர்களும் அவ்வாறே செய்தனர் சவுலுக்காகவும் அவருடைய மகன் யோனத்தானுக்காகவும் ஆண்டவரின் ம மக்களுக்காகவும் இஸ்ரேல் வீட்டாருக்காகவும் அவர்கள் அழுது புலம்பி மாலை வரை நோன்பு இருந்தார்கள் ஏனெனில் அவர்கள் வாழால் விட்டார்கள் தாவீது தமக்கு செய்தி கொண்டு வந்த இளைஞனிடம் நீ எங்கிருந்து வருகிறாய் என்று மீண்டும் வினவ நான் ஒரு வேற்றினத்தான் அமலேக்கியன் என்று மறுமொழி கூறினான் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை கையோங்கி கொலை செய்ய நீ அஞ்சாதது ஏன் என்று தாவீது அவனை கேட்டார் பின்பு தாவீது இளைஞன் ஒருவனை கூப்பிட்டு போ அவனை வெட்டு என்றார் அந்த இளைஞன் அவனை வெட்டி வீழ்த்த அவன் இறந்தான் உன் ரத்தம் உன் தலைமேல் இருக்கட்டும் ஏனெனில் ஆண்டவரால் திருப்பொழிவு செய்யப்பட்டவரை நான் கொன்றேன் என்று உன் வாயே உனக்கு எதிராக சான்று சொல்லிவிட்டது என்று தாவீது அவனை நோக்கி கூறினார் சவுல் யோனத்தான் ஆகியோருக்காக தாவீதின் துயரம் பிறகு தாவீது சவுலையும் அவருடைய மகன் யோனத்தானையும் குறித்து இரங்கட்பா ஒன்று பாடினார் யூதாவின் மக்களுக்கும் இது கற்பிக்கப்பட வேண்டும் என்று யாசாரின் நூலில் எழுதப்பட்டுள்ள வில்லின் பாடல் இஸ்ரேலே உமது உனது மாட்சி உன் மலைகளிலே மாண்டு கிடக்கின்றது மாவீரர் எவ்வாறு மடிந்தனர் காத்தில் இதை சொல்ல வேண்டாம் அஸ்கலோன் வீதிகளில் இதை அறிவிக்க வேண்டாம் ஏனெனில் பெலிஸ்தேரின் புதல்வியர் அகமகிழக்கூடாது கூடாது விருத்த சேதன மற்றோரின் புதல்வியர் ஆர்ப்பரிக்க கூடாது கில்போவா மலைகளே பனியோ மழையோ உன்மீது பொழியாதிருப்பதாக வயல்கள் முதற்கனிகளை தராதிருப்பனவாக ஏனெனில் வீரர்களின் கேடயங்கள் தீட்டுப்பட்டனவே சவுலின் கேடயமும் எண்ணெயால் இனி மெருகு பெறாதே வீழ்த்தப்பட்டோரின் நின்றும் வீரர்களின் கொழுப்பில் நின் கொழுப்பினின்றும் யோனத்தானின் அம்பு பின்வாங்கியது இல்லை சவுலின் வாள் வெறுமையாய் திரும்பியதும் இல்லை சவுல் யோனத்தான் அன்புடையார் அருளுடையார் வாழ்விலும் சாவிலும் இணை பெரியார் கழுகினும் அவர்கள் விரைந்து செல்வர் அரியினும் அவர்கள் வலிமை மிக்கோர் இஸ்ரேல் புதல்வியரே சவுளுக்காக அழுங்கள் செந்நிற மென் துகிலால் உங்களை உடுத்தியவர் அவரே பொன்னின் நகைகளினால் உம் உடைகளை ஒளிரச் செய்தாரே போர் முனையில் வீரர் எங்கெனும் வீழ்ந்து பட்டனர் உன் மலைகளிலே யோனத்தான் மாண்டு கிடக்கின்றான் சகோதரன் யோனத்தான் உனக்காக என் உளம் உடைந்து போனது எனக்கு உவகை அளித்தவன் நீ என் மீது நீ பொழிந்த பேரன்பை என்னென்பேன் அது மகளிரின் காதலையும் மிஞ்சியது அன்று மாவீரர் எவ்வாறு மடிந்தனர். போர்க்கலன்கள் எங்கனம் அழிந்தன அமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்